நான் ஒரு எறும்புக்கு கூட துரோகம் நினைக்க மாட்டேங்க. ஆனா என்னோட பர்சனல் விஷயத்த வந்து எத்தனை பேர் பேசுவீங்க? ஒரு நகை காணோன்னு தான் நான் சொன்னேன். ஆனா இவ்வளோ பேர் வந்து என்னுடைய பர்சனல் விஷயத்த வந்து இன்னைக்கு நிறைய பேர் வந்து வெளியே பேசிட்டு இருக்கீங்க. ஆனா என்னுடைய மன தைரியத்தை வந்து எல்லாரும் சோதிச்சு பாக்குறாங்க அப்படிங்கிறத வந்து நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு இன்னைக்கு பரபரப்பா போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு news அப்படின்னா, சிவகங்கை மாவட்டத்துல மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவில நகை திருட்டுல அஜித்குமார் லாக்அப் டெத் ஆன விஷயம் தான் இன்னைக்கு பரபரப்பா போயிட்டு இருக்கு. அதுல புகார்தாரரா இருக்கக்கூடிய நிகிதா அவர்கள் இன்னைக்கு அழுதுட்டு கண்ணீரோட ஒரு ஆடியோவை வெளியிட்டிருக்காங்க.
இந்த தம்பி அஜித்குமார் மரணம் வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வேதனை. அவங்க தாய் அழுதாங்களோ இல்லையோ, நானும் எங்கள் தாயும் தினம் அழுதுகிட்டு இருக்கோம். ஏன்னா நான் ஸ்டேஷன் போய் அறநிலையத்துறை அதிகாரிகளோட ஸ்டேஷன் போனேன். அந்த எங்கள் கூடவே தான் அந்த இன்றைக்கி அந்த வீடியோ எடுத்தார் இல்லையா சக்தீஸ்வரன்ற ஒரு சார், அவர் நாள் பூரா எங்கள் கூடயே தான் இருக்கார். அம்மாவுக்கு அடிக்கடி மயக்கம் வரணுன்னே அவர் டீ வாங்கி கொடுத்தாரு, எங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தார்.
சரி, இந்த கேஸ் வந்து இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கு, இது என்ன மாதிரியான அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு உண்மையின் குரல்ல பல உண்மையான விஷயங்களை இந்த வீடியோக்குள்ள நான் வச்சிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் உங்கள் தமிழ். அஜித் குமார் அஜித் குமார்னா எல்லாருக்குமே தெரியுங்க, நம்மளுடைய ஹீரோ கிடையாது. இப்போ இந்த வழக்கு மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவில்ல ஒரு அப்பாவியான ஒரு இளைஞரை காவல்துறை அடித்தே கொன்றிருக்கிறது. இந்த விஷயத்தை பத்தி நம்ம ஏற்கனவே உண்மையின் குரல்ல பல உண்மையான செய்திகளோட வந்து நம்ம வெளியிட்டிருக்கோம். நீங்க மறக்காம அந்த வீடியோக்குள்ள போய் பாருங்க. இருந்தாலும் புதுசா பாக்குறவங்களுக்கு இந்த கேஸ்ல இப்போ என்ன போயிட்டு இருக்கு, இதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுங்கிறத நான் வந்து ஷார்ட்டா உங்களுக்கு நான் சொல்றேன். அஜித் குமார் அப்படிங்கிறவரு பாத்தீங்க அப்படின்னா டெம்பரவரியா ஆஹ் சிவகங்கை மாவட்டத்துல இருக்கக்கூடிய மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவில்ல அவரு ஒரு காவல், அதாவது செக்யூரிட்டியா வந்து அங்க ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தான் வேலைக்கு சேர்ந்திருக்காரு. அதுல அங்க வரக்க வரக்கூடிய பக்தர்களை வந்து அவங்களுடைய காரை பார்க்கிங் பண்றது, அவங்கள கோவிலுக்குள்ள முடியாதவங்கள கோயிலுக்கு கூட்டிட்டு போறது, இந்த மாதிரியான வேலைகள் எல்லாமே செய்யறதுக்காக அவர் அங்க டெம்பரரியா வந்து ஜாயின் பண்ணிருக்காரு. அவங்களுடைய ஃபேமிலியும் அதே ஊர்ல தான் இருக்காங்க. அவங்களுடைய அம்மா பெயர் வந்து பாத்தீங்க அப்படின்னா மாலதி, அப்பா கிடையாது. தம்பி ஒருத்தர் இருக்காங்க, அவங்க வந்து நவீன்குமார். இவங்க மூணு பேர், அதாவது அஜித்குமார், நவீன்குமார், மாலதி, அம்மா, ரெண்டு ஒரு தம்பியோட தான் வந்து அஜித்குமாரோட ஃபேமிலி வந்து போயிட்டு இருக்கு. இதுதான் இவங்களுடைய குடும்ப பின்னணி. இவங்க கஷ்டப்படக்கூடிய ஒரு நாடார் சமூகத்தை சேர்ந்த ஒரு குடும்பம். இவரு இந்த இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது தான் இருபத்தி ஏழாம் தேதி இவங்க இந்த கோயில்ல அவங்க சாமி கும்பிட வந்திருக்காங்க. அதாவது நிகிதா சிவகாமி அம்மாள் அப்படிங்கக்கூடிய பக்தர்கள் கோவிலுக்கு வந்திருக்காங்க. காரை பார்க்கிங் பண்ண சொல்லியிருக்காங்க. கோவிலுக்கு போய் சாமி தரிசனம் முடிச்சுட்டு வந்து அவங்க அங்க இருந்து கிளம்பி போயிருக்காங்க. ஆஹ் கார்ல வச்சிருந்த ஒன்பதரை பவுன் நகை காணல அப்படின்னு சொல்லிட்டு திருபுவனம் காவல் நிலையத்துல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. நான் இந்த பையன்கிட்ட தான் கார் சாவியை கொடுத்தேன், நாங்க கார்ல வச்சிருந்த கா சாவி என்னது நகையை வந்து காணோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே, இது என்ன நகையை காணோம், அவங்க பார்த்திருக்காங்க, விசாரிச்சிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம இந்த வழக்கை வந்து நம்ம சாதாரணமா எடுத்துக்கணும், எடுத்துப்பாங்க எல்லாருமே. ஆனா இந்த வழக்கு அந்த மாதிரி கிடையாது. ஏன் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, திருபுவனம் காவல் நிலையத்துல இவங்க நிகிதா சிவகாமி அம்மாள் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கம்ப்ளைண்ட் கொடுக்கும் பொழுது அந்த காவல் நிலையத்துல இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகள், போலீஸ் யாருமே வந்து இதை வந்து ஒரு எஃப்ஐஆரா அவங்க எழுதவே இல்லை, ஒரு சிஎஸ்ஆர் காப்பியும் வந்து போடவே இல்லை. அவங்க ஒரு வாய்மொழியா சொன்ன ஒரு விஷயத்த அவங்க அதை கேட்டுக்கிட்டு அவங்க வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா யாருடைய ஒரு உந்துதலால அந்த பையனை ஒரு தனிப்படை சிறப்பு காவல் தனிப்படை போலீசார் வந்து கூட்டிட்டு போய் அடிச்சு கஸ்டடியிலே, அதாவது போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போகல, எஃப்ஐஆரும் போகல, அந்த பையனை அடிச்சு துன்புறுத்தி கொன்றிருக்காங்க. இது எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் வந்து அடுத்தடுத்த வந்து தகவல்கள் எல்லாமே வெளியாகுது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோயிலுக்கு ஐநூறு ரூபாய் வந்து வீல் சேரை எடுத்துட்டு வர சொல்லியிருக்காங்க. வீல் சேரை எடுத்துட்டு வந்து அஜித் குமார் வந்து ஐநூறு ரூபாய் கேட்டாரு. நாங்க ஐநூறு ரூபாய் நாங்க தரல, நூறு ரூபாய் தான் நான் கொடுத்தேன். அதுக்கு வந்து வாக்குவாதம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு அதே லேடி தான் சொன்னாங்க. நகையை காணோம் அப்படிங்கிறதையும் வந்து அதே லேடி தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு நாங்க வந்துட்டோம், எங்களுக்கு இதை பத்தி எதுவுமே தெரியாது அப்படிங்கிறதையும் வந்து அதே பெண்மணி நிகிதா தான் சொல்லியிருந்தாங்க. சரி, இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, காவல்துறை வாய்மொழியா சொன்னதுக்கு இவ்வளவு பெரிய ஆக்ஷன் எடுப்பாங்களா அப்படின்னு வந்து நம்ம எல்லாருமே வந்து சாதாரணமா நினைப்போம். ஆனா அந்த மாதிரி கிடையாதுங்க. இந்த கேஸ வந்து அவங்க எடுத்த விதம் அப்படிங்கிறது வந்து வேற மாதிரி. அதாவது தலைமைச் செயலகத்துல இருந்து ஒரு அமைச்சர், ஒரு முக்கியமான ஒரு அதிகாரி போன் பண்ணி அந்த எங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமானவங்க அவங்களுடைய நகை வந்து காணல, என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, அந்த நகையை கண்டிப்பா வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை என்ன வேணாலும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொன்னதாகவும், அதனால அந்த பையனை வந்து கஞ்சா கொடுத்து அவனுக்கு வழி தெரியக்கூடாதுங்கிறதுக்காக வந்து போதைப் பொருள் கொடுத்தாங்களா, ட்ரக்ஸ் கொடுத்தாங்களாங்கிறது தெரியாது. அதுக்கப்புறம் வந்து அவனுடைய பிரைவேட் பார்ட்ஸ்ல வந்து ஆண் உறுப்புல வந்து அந்த மிளகாத்தூள், மூக்குல மிளகாத்தூள், வாயில மிளகாத்தூள், கண்ணுல மிளகாத்தூள்லாம் போட்டு அவனை துன்புறுத்தி ரொம்ப வந்து சித்திரவதை பண்ணி அந்த காவல்துறை அதிகாரிகள், தனிப்படை அதிகாரிகள் வந்து அடிச்சு கொன்றிருக்காங்க. இந்த வழக்கு வந்து ஒன்னாம் தேதி வந்து ஆஹ் மதுரை கிளை நீதிமன்றம் உயர் நீதிமன்றத்துக்கு வந்துச்சு. அதுல வந்து போலீஸ்காரங்க மாதிரி வந்து நீங்க நடந்திருக்கீங்களா, இல்ல நீங்க எந்த மாதிரி வந்து சட்டம் உங்ககிட்ட இருக்கா? ஏன் இன்னைக்கு கூட வந்து கோர்ட்ல வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழகத்துல வந்து சட்டத்தின் பிடியில வந்து தமிழக அரசு இருக்கா, இல்ல வந்து தமிழகத்துல வந்து சட்டத்தின் ஆட்சி நடக்குதா, இல்ல வந்து போலீஸ் ராஜ்யம் நடக்குதா, ரொம்ப கேவலமா இருக்கா அப்படின்னு வந்து சர மாதிரியான கேள்விகளை இன்னைக்கும் வந்து நீதிமன்றம் கேள்வி எழுப்பி இருக்காங்க. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு கேவலமான ஒரு நிலை தான் சட்டம் தான் வந்து இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கு அப்படிங்கிறது வந்து நீதிபதிகளே வேதனை தெரிவிக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. சரி, இந்த வழக்கு இப்படிதான் வந்து போயிட்டு இருந்தது. ஆனா அதுக்கப்புறம் தான் பாத்தீங்க அப்படின்னா இந்த வழக்க நீதிமன்றம் வந்து ஜான் சுந்தர்லால் சுரேஷ் இவங்க கிட்ட, அதாவது மாவட்ட நீதிபதி இவர்கிட்ட கொடுத்து இந்த வழக்கு பத்தின எல்லா டீட்டெயில்ஸும் வந்து நீங்க விசாரிச்சு எட்டாம் தேதி வந்து கோர்ட்ல வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்னு மாவட்ட நீதிபதி கிட்ட இந்த கேஸை கொடுத்துட்டாங்க. சரி, இந்த கேஸ் இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, நிகிதா யாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா பதினாறு லட்சம் ரூபாய் வந்து ரெண்டாயிரத்தி பத்துல சுத்தி இருக்கிறவங்க கிட்ட வந்து மோசடி பண்ணிட்டு ஒரு பண மோசடி வழக்கு அந்த குடும்பத்தார் மேல வந்து முக்கியமா அந்த வயதான பெண்மணி சிவகாமி அம்மாள் தான் வந்து முதல் குற்றவாளியா அதுல வந்து அவங்க எஃப்ஐஆர்ல வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. அடுத்தது ஐந்தாவது குற்றவாளியாக நிகிதா, அவங்க ஃபேமிலியில இருக்கிறவங்க ஒரு அஞ்சு பேர் எல்லாத்தையும் சேர்த்து இந்த வழக்கு வந்து தொடுத்திருக்காங்க பண மோசடி வழக்குல. இப்போ அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து தோண்ட தோண்ட வந்து புதையல் வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அப்படியெல்லாம் இல்லைங்க. இதுல வந்து தோண்ட தோண்ட நிறைய வந்து சர்ச்சையான விஷயங்களும் என்ன என்னதான் நடக்குது இங்க, இந்த கேஸ்ல எங்கெங்க போக போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கேஸ் வந்து பலவிதமான விஷயங்களுக்குள்ள வந்து உண்மையான சம்பவங்களை வந்து எடுத்துக்கிட்டே வருது. இன்னும் எத்தனை பேர் இதுல மாட்ட போறாங்க அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்கு. சரி, இந்த கேஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல முக்கியமாக அவங்களுடைய கணவர், ஏன்னா நிகிதா அவங்க வந்து ஒரு பேராசிரியர், இவங்களுக்குடைய கணவர், அதாவது ஒரு கணவர் இல்லைங்க, இவங்களுக்கு ஏற்கனவே வந்து நான்கு முறை கல்யாணம் ஆயிருக்கு. அதுல வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு கட்சி தலைவர், அதாவது ஆஹ் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தலைவர் திருமாறன் அவர்களுடைய மனைவிதான் நிகிதா. அதாவது இதுக்கு முன்னாடி எனக்கு முன்னாடியே வந்து ரெண்டு பேரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. எனக்கு கல்யாணம் ஆகி முதலிரவு நடக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க என்கிட்ட இருந்து ஓடி போயிட்டாங்க. பணம் வ வரதட்சணை கேட்டாங்க அப்படிங்கிறது நான் அப்படின்னு வழக்கு தொடுத்து என்கிட்ட பத்து லட்ச ரூபாய் பணம் வாங்கிட்டு போயிட்டாங்க. நிக்கிதாங்கிறது வேற யாரோ இருப்பாங்க, இந்த இந்த பொம்பளையா இருக்காது அப்படின்னு நினைச்சிட்டு நான் சாதாரணமா விட்டுட்டேன். அப்புறம் பார்த்ததான் ஏன்னா இது வந்து பல பேர் வந்து மோசடி பண்ணியிருக்கா அப்படின்னு இன்னைக்கு அந்த கட்சியினுடைய தலைவர் திருமாறன் அவர்கள் வந்து ஆஹ் அவங்களுடைய அவங்க லைஃப்ல நடந்த விஷயங்களை வந்து இன்னைக்கு எடுத்து சொன்னாங்க. நகை கண்டிப்பாக காணாம போயிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவங்க குடும்பமே ஒரு பதினஞ்சு பேர் தான் இருப்பாங்க. சரியான வந்து ஃபோர்ஜரி குடும்பம். இந்த வழக்கு வந்து இன்னும் தோண்டிங்கன்னா, ஏன்னா நிறைய பேரை வந்து எனக்கு அவங்கள தெரியும் இவங்கள தெரியும், பெரிய பெரிய ஆட்கள் எல்லாமே கைக்குள்ள வச்சுட்டு அந்த பொம்பளை வந்து எல்லாத்தையும் வந்து எப்படி வந்து மடக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். ஆள் ஆட்களை வந்து மயக்கி அவங்களுடைய வலையில விழ வைக்கிறதுல பெரிய ஆளு. ஏன்னா அவங்க சொல்லக்கூடிய உண்மையை ரெண்டாயிரத்தி நாலுல எனக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடி தான் ஆஹ் ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி இன்னொருத்தங்களை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து பலவிதமான சர்ச்சையான வழக்குகள் இவங்க மேல இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த கட்சியினுடைய தலைவர் இன்னைக்கு வந்து அவருடைய வாக்குமூலத்தை வந்து சொல்லிட்டு போயிருந்தாரு. அதுக்கு அடுத்தது இப்போ அஜித்குமாருடைய வழக்கை வந்து தோண்டுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நிகிதா அப்படிங்கிற அந்த ஒரு பெண்மணியுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய வழக்குகளே வந்து பல சர்ச்சையான இதுக்குள்ள வந்து கூட்டிட்டு போயிட்டு இருக்கு. அதுலதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அந்த பெண்மணி ஒரு ஆடியோ வெளியிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து ஒரு சின்ன ஈயரும்புக்கு கூட வந்து நான் வந்து துரோகம் நினைக்க மாட்டேன். என்னோட குக்கர் மூடியில வந்து ஒரு எறும்பு இருந்துச்சுன்னா கூட அதை எடுத்து அழகா கொண்டு போய் அதோட இடத்துலயே விட்டுட்டு வருவேன். நான் வந்து என்னுடைய மாணவர்களுக்கு தாவரவியல் ஆசிரியராக அவங்க வந்து கவர்மெண்ட் காலேஜ்ல வந்து ஒர்க் பண்றாங்க பேராசிரியரா. நான் வந்து என்னுடைய மாணவர்களுக்கே நான் வந்து ரொம்ப க கருணை உள்ளத்தோட நடந்துக்குங்கன்னு நான் சொல்லுவேன். ஆனா என்னை பத்தி வந்து தவறுதலான நிறைய விஷயங்கள் எல்லாமே சொல்றாங்க. என்னை பத்தி வந்து என்னுடைய ஒழுக்கத்தையும் என்னுடைய கற்பையும் வந்து சிதைக்கிறாங்க அப்படின்னு வந்து நிறைய அவங்களுடைய வார்த்தைகளை சொல்லி அவங்க வந்து அழுது தேம்பி தேம்பி, ஏன்னா அவங்க இதுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்ல அவங்க சொன்ன வார்த்தைகளும், செகண்ட் டைம் அவங்க சொல்லியிருந்த வீடியோவும், அதுக்கப்புறம் இன்னைக்கு பேசியிருக்கக்கூடிய ஆடியோவும் மூணும் வந்து விதவிதமா வித்தியாசமாக இருக்கு. இதுலயே அவங்க என்ன மாதிரி வந்து ஆஹ் ஒரு பெண்மணி அப்படிங்கிறத நம்ம வந்து ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். சரி, இந்த வழக்குல எங்க போய் இது முடியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல முக்கியமாக நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒருத்தர் அப்படின்னு பாத்தீங்கன்னா பசும்பொன் பாண்டியன் அப்படின்னு வந்து எல்லாருக்குமே ஒரு அட்வொகேட்டை தெரியும். ஏன்னா அவர் வந்து டிஎம்கேக்கு ரொம்ப ஃபேவரா பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு அட்வொகேட்டுன்னு நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவரும் வந்து இந்த வழக்குல இருக்காரு. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, கூலிப்படையை வந்து ஏவி விட்டு அவங்களை மிரட்டுவதற்காக இந்த அட்வொகேட் வந்து நிகிதாவுக்கு வந்து துணை போயிருக்காரு. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா, இந்த கால் பண்ணி ஒருத்தரை வந்து சொன்னாங்க, அதனாலதான் தனிப்படை போலீசார் வந்து அஜித் குமாரை அம்மனமாக வச்சு அடிச்சு கொன்னு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு news வந்துச்சு இல்லையா? இந்த கால் பண்ணி சொன்னவங்க யாரு தலைமைச் செயலகத்துல இருந்த அப்படின்னா, இதுல வந்து ரெண்டு பேரை வந்து சந்தேகிக்கிற மாதிரி இருக்குங்க. யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கூடுதல் காவல் ஆணையராக மதுரையில வந்து ஒர்க் பண்ண டேவிட்சன் தேவாசிர்வாதம் இவர் வந்து கால் பண்ணி சொன்னதாகவும், ஆஹ் யார்கிட்ட அப்படின்னு பாத்தீங்கன்னா சண்முக சுந்தரம் அப்படிங்கிற காவல்துறை ஆணையர்கிட்ட வந்து சொன்னதாகவும் வந்து ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உதயச்சந்திரன் ஐஏஎஸ் இவர் வந்து சென்னையில இருந்து அவரு மதுரை வரும்போது விருந்தினர் மாளிகைக்கு வந்து அவரு தங்கும் பொழுது அவருக்கு உணவு பரிமாறி அவர்களை கவனித்துக் கொள்வதற்காக நிகிதா அவங்க அவங்க அந்த விருந்தினர் மாளிகைக்கு அடிக்கடி வருவாங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாயிருக்கு. இவங்க தான் இங்கிருந்து கால் பண்ணி இந்த நகைய மீட்டு கொண்டு வாங்க வேணும், அவங்க வந்து எனக்கு வந்து ரொம்ப முக்கியமானவங்க, வேண்டியவங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி அவங்கள வந்து மிரட்டி அவங்ககிட்ட எப்படி நீ என்ன வாங்குவே எனக்கு தெரியாது அப்படின்னு மிரட்டினதாகவும் ஒரு தகவல் இருக்கு. சரி, இந்த டேவிட்சன் தேவாசீர்வாதம், உதயச்சந்திரன் ஐஏஎஸ் இவங்க ரெண்டு பேரு பேரையும் உளவுத்துறை அதிகாரியாக இருக்கக்கூடிய செந்தில்வேலன் ஏன் தமிழக அரசுகிட்டையும் கோர்ட்லயும் வந்து முதலமைச்சர்கிட்டையும் ஏன் இந்த தகவலை சொல்லல அப்படிங்கிற சந்தேகம் இப்போதைக்கு இப்போ வந்து எழுந்திருக்கு. இப்போ வரைக்கும் இந்த பேரை யாரும் சொல்லவே இல்லை அப்படிங்கறதான் வந்து முக்கியமாக பார்க்கப்படுது. இந்த கேஸ்ல இன்னும் பல அதிகாரிகள் உள்ள வருவாங்க அப்படிங்கிறது வந்து சொல்லப்படுது. இதுல நிகிதா அழுதுகிட்டே ஒரு விஷயம் சொல்றாங்க, தமிழக முதல்வர் மக்களையே காப்பாத்துறாங்க, ஆனா வந்து என்னையும் தமிழக முதல்வரையும் சேர்த்து வச்சு தவறாக நீங்க பேசுவது எனக்கு வருத்தத்தை கொடுக்குது. அவங்க வந்து வாழ்க்கையில எல்லாத்தோட வாழ்க்கையில வந்து விடியல கொடுத்துட்டு இருக்காரு, அவரோட லைஃப்ல வந்து நீங்க என்னையும் என்னையும் அவரையும் சேர்த்து வச்சு தவறுதலாக பேசுறது வந்து எனக்கு ரொம்ப வருத்தத்தை அளிக்குது. ஏன்னா இரண்டாயிரத்தி பத்துல இவங்க பண மோசடி வழக்கு செய்யும் பொழுது எனக்கு திமுகவுல, அதாவது துணை முதல்வருடைய பிஏவை தெரியும், எனக்கு அவரை தெரியும், அவங்க எனக்கு நெருங்கிய உறவு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொய் பித்தலாட்டங்களை சொல்லிதான் இந்த பண மோசடி வழக்கு வேலைகளை செஞ்சிருக்காங்க நிகிதா. அப்பொழுது ஆஹ் ஆட்சியில் ஆளும் கட்சியாக இருந்தது திமுக, அதுல துணை முதல்வராக இருந்தது மு க ஸ்டாலின், தற்போது முதல்வராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான். இப்போ இவங்களை வச்சு பேசுறது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்னு அவங்க வந்து ரொம்ப கண்ணீரோட அவங்க வந்து மனிதா, ஏன்னா தமிழக மக்கள் வந்து ரொம்ப பலவீனமானவங்க, கருணை உள்ளம் கொண்டவங்க, இந்த மாதிரியான அழுதுட்டு அவங்க பேசினாங்கன்னா அவங்களுடைய கண்ணீருக்கு ஒரு வேல்யூ கிடைக்கும். ஏன்னா கண்ணீருக்கான வேல்யூ நம்மளுடைய மக்கள் கொடுப்பாங்க. அப்படி ஒரு விஷயம் வந்து கிடைக்கும் அப்படின்னு அவங்க இந்த மாதிரியான ஒரு பிளான் எல்லாம் செய்யறாங்க அப்படிங்கறத வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. சரி, இந்த கேஸுக்கு அஞ்சு பேரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இதுல ராமச்சந்திரன் ஆறாவதா அந்த டிரைவர் மட்டும் அரெஸ்ட் பண்ணவே இல்லை. சரிங்க, இப்போ இவங்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பா தண்டனை கிடைக்குமா அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டுல மட்டும்தான் லாக்அப் டெத் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கா. ஏன்னா இருபத்தி நாலு இதாவது இதோட சேர்த்து இருபத்தி ஐந்தாவது லாக்அப் டெத் மரணம் வந்து நடந்திருக்கு. இப்போ இது வந்து நம்ம தமிழ்நாட்டுல மட்டும்தான் நடந்திருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாதுங்க. இதுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு மாநிலத்தை வந்து நம்ம சொல்லலாம். அது பாத்தீங்க அப்படின்னா நமக்கு பக்கத்து மாநிலம், அதாவது கேரள மாநிலம். கேரள மாநிலத்துல பாத்தீங்க அப்படின்னா திருவனந்தபுரத்துல இதே மாதிரி ஒரு கேஸ் ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஃபார் காவல் நிலையத்துல, அதாவது போலீஸ் ஸ்டேஷன்ல இருபத்தி ஆறு வயசான உதயகுமார் அப்படிங்கிற ஒரு பையனை இதே மாதிரியான ஒரு திருட்டு கேஸ்ல தான் அரெஸ்ட் பண்ணி போலீஸ்காரங்க அடிச்சே கொன்னுட்டாங்க. அதுல வந்து எஃப்ஐஆரும் பதிவு செய்யல. இதே மாதிரியான ஒரு வழக்கு தான் அடிச்சே கொன்னு இருக்காங்க. அவங்களோட அவங்க லைஃப்ல பாத்தீங்கன்னா அவங்க அம்மா மட்டும்தான், ஒரே ஒரு பையன் தான் அவங்க அம்மாவுக்கு. அவன் அந்த பையனை அடிச்சு கொண்டிருக்காங்க. இதுல முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா அதுல இந்த விவகாரத்துல ரெண்டு போலீஸ் ஆபீசர், அதுல கே ஜித்துகுமார் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா எஸ் வி ஸ்ரீகுமார் அப்படின்னு ரெண்டு காவலர்கள் வந்து இதுல இருக்காங்க. அந்த ரெண்டு காவலர்களுக்கும் வந்து என்ன தண்டனை கொடுத்தாங்க தெரியுமா? இதே மாதிரி அடிச்சு ஒருத்தன் வந்து லாக்அப் டெத் வந்து ஆனதுக்கு அந்த கோர்ட்டு, அதாவது கேரள மாநிலத்தோட நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுத்தாங்க தெரியுங்களா? தூக்கு தண்டனை கொடுத்திருக்காங்க. தூக்கு தண்டனையா? அதே வழிய நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் உணரணும். அந்த தாயினுடைய மனநிலையை உங்கள் தாய்களும் உங்களுடைய மனைவிகளும் உங்களுடைய குடும்பத்தாரும் உணரணும் அப்படின்னு அந்த தண்டனை வந்து, அதாவது சிபிஐ சிறப்பு நீதிபதி நாசர், அந்த அப்போ அந்த தீர்ப்பு கொடுத்த நீதிபதி இவர்தான், அவர் வந்து உத்தரவிட்டிருக்காரு. இது வந்து எப்ப எவ்வளவு நாள்ல இந்த தீர்ப்பு கிடைச்சது அப்படின்னா, எனக்கு ஒரே ஒரு மகன் தான், அந்த மகனையும் வந்து காவல்துறை தன்னுடைய சட்டத்தை தவறாக பயன்படுத்தி என்னுடைய மகனை கொன்று விட்டது அப்படின்னு அந்த தாய் பதிமூணு வருஷமா போராடி ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தினுடைய நீதிபதி நாசர் அவர்கள் இந்த தீர்ப்பை வந்து உத்தரவிட்டிருக்காரு. அதுக்கு அவர் அந்த இடத்துல சொன்னதை வந்து அந்த தீர்ப்பை நான் அப்படியே படிக்கிறேன் பாருங்களேன். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பையனை அடிச்சு கொன்னதுக்கு சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பவர்கள் மரண வியாபாரிகள் அல்ல, குற்றம் சாட்டப்பட்டவர்கள் காவலில் இருந்த ஒரு அப்பாவியை கொன்றுள்ளனர், இது அரிதிலும் அரிதானது, எனவே இந்த வழக்கு மரண தண்டனை வழங்க தகுதியானது, இவர்களுக்கு மரண தண்டனை வழங்கியது தகுதியானதுதான், சரியானதுதான் என்று இந்த தீர்ப்பை நான் உத்தரவிடுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம சட்டவிரோத செயல் போலீஸ் மீது மக்கள் நம்பிக்கையை இழக்க செய்யும், சமூகத்திற்கு தீங்கு விளைவித்துள்ளது அப்படின்னு அவரு சொல்லியிருக்காரு. இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது.
பதிமூன்று வருடங்கள் அந்த தாய், அதாவது கேரளாவுல உதயகுமாரினுடைய தாயினுடைய பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா பார்வதி. அவங்களுடைய போராட்டம் பதிமூன்று ஆண்டுகள் போராடி இந்த தண்டனை வந்து அவங்க வந்து ரெண்டு போலீஸ் ஆபீசருக்கும் வந்து வாங்கி கொடுத்திருக்காங்க. இதே மாதிரி நம்மளுடைய தமிழ்நாட்டுல இருபத்தி ஐந்தாவது லாக்அப் டெத் வந்து இன்னைக்கு நடந்திருக்கு. இதே மாதிரி தீர்ப்பு கிடைக்குமா? இந்த தீர்ப்பு அங்க கொடுத்த நீதிபதி ரொம்ப சரியானதுன்னு சொல்லியிருக்காரு. சரியான தீர்ப்பு தான் அப்படின்னு கண்டிப்பா நான் நினைக்கிறேங்க. நீங்க இந்த தீர்ப்பு சரியானதா, இதுல வந்து சம்பந்தப்பட்ட பெரிய பெரிய உயர் அதிகாரிகள் யார் அந்த சார், யார் அந்த தம்பி அப்படிங்கிறதை தாண்டி யார் அந்த அதிகாரி அப்படிங்கிற நிலைமைக்கு இன்னைக்கு வந்துருச்சு. இந்த இவங்களுக்கு என்ன மாதிரியான தீர்ப்பு, அதாவது அந்த ஐந்து காவல்துறை அதிகாரிகளுக்கு மட்டும் கிடையாதுங்க, இதை ஏவி விட்ட உயர் அதிகாரி யார், அந்த ஐஏஎஸ் அதிகாரி யார், அந்த அமைச்சர் யார், அந்த அட்வொகேட் யார் அப்படிங்கிறது எல்லாமே யார் யார் அப்படிங்கிற கேள்வியோட தான் இருக்கு. இது எல்லாத்துக்கும் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா வருகிற எட்டாம் தேதி நீதிமன்றத்துல என்ன வந்து ஆவணங்களையும் வந்து சமர்ப்பிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். எனக்கு தெரிந்த பல உண்மையான செய்திகளை உங்களோடு வந்து நான் பகிர்ந்து இருக்கிறேன். ஆஹ் கேரளத்தினுடைய தீர்ப்பு சரியானதா இல்லையா அப்படிங்கிறதும், இந்த வழக்குக்கு என்ன மாதிரியான தீர்ப்பு கிடைச்சா சரியாக இருக்கும் அப்படிங்கிறதையும் வந்து மறக்காம நம்மளுடைய Thamarai TV ல உண்மையின் குரல்ல உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவு செய்யுங்க. பல உண்மையான செய்திகளோட இன்னொரு உண்மையின் குரல் வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் தமிழ்.